அனைத்து ஆசிரியர்களுக்கும் இனிய காலை வணக்கம். B T B R T ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நான்கு பாடங்களுக்கு டிஆர்பி வெப்சைட்டில் ப்ரொஃபஷனல் லிஸ்ட் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. பாட்டனி, சுவாலஜி, மேத்தமெட்டிக்ஸ், கெமிஸ்ட்ரி. மீதமுள்ள பிற பாடங்களுக்கும் படிப்படியாக டிஆர்பி வெப்சைட்டில் வந்து அப்டேட் பண்ணிடுவாங்க. நம்ம நேற்றைய தினம் வாட்ஸ்அப் குரூப்க்கான லிங்க் வந்து நம்ம கொடுத்துருந்தோம் டிஸ்கிரிப்ஷனில் எல்லா பாடங்களுக்குமே. அதில் வந்து ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஆசிரியர்கள் மட்டும் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணுங்கள். தயவுசெய்து மற்றவங்க யாரும் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிடாதீங்க. இது முழுக்க முழுக்க அந்த செலக்டட் டீச்சர்ஸ்க்கு மட்டுமான வாட்ஸ்அப் குரூப். அதனால் வேறு யாரும் அதில் வந்து ஜாயின் பண்ணாதீங்க. ஒரு ரெக்வஸ்ட்டாக நான் எல்லாத்தையுமே சொல்லிக்க விரும்புகிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வேக்கன்சி லிஸ்ட் வந்து கே கேட்குறாங்க. இன்னும் வந்து நமக்கு மாவட்டம் விட்டு மாவட்டம் மாறுதல் பட்டதாரி ஆசிரியர்களுக்கு பள்ளி கல்வித்துறையில் முழுமையாக நிறைவடையலை. சரிங்களா? இப்போ நான் சார்ந்த மாவட்டத்தில் வந்து மாவட்டம் விட்டு மாவட்டம் மாறுதல் யார் யாரெல்லாம் எங்கள் மாவட்டத்தில் அப்ளை பண்ணியிருந்தாங்களோ அவங்களுக்கு வந்து முடிஞ்சிச்சு. ஆனால் இன்னும் முழுமையாக எல்லா மாவட்டங்களுமே நிறைவடையலை. செவ்வாய்க்கிழமை வரைக்குமே இந்த மாவட்டம் விட்டு மாவட்டம் மாறுதல் பட்டதாரி ஆசிரியர்களுக்கு பள்ளிக்கல்வித்துறையில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அது முடிந்த பிறகு தான் நமக்கு வந்து காலி பணியிடம் வந்து முழுமையாக தெரிய வரும். ஆனால் இப்போ வித்தின் டிஸ்ட்ரிக்ட் முடிந்த பிறகு, அதாவது மாவட்டத்திற்குள் மாறுதல் முடிந்த பிறகு இருக்கக்கூடிய காலியிடங்கள் வந்து எல்லா வாட்ஸ்அப் குரூப்லையுமே நீங்களே உங்கள் மேஜருக்கு பார்த்துருப்பீங்க. அது நிறையவுக்கு ஷேர் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன். அந்த வேக்கன்சி வந்து உண்மை தான். சரிங்களா? அந்த லிஸ்ட்டு வந்து உண்மையான பட்டியல் தான். அதில் இப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாவட்டம் விட்டு மாவட்டம் மாறுதலில் ஒரு மிக குறைவான அளவு தான் மூவ்மெண்ட் வந்து இருக்கும். அதிகமாக வந்து பெரிய சேஞ்சஸ்லாம் இது வந்துட போகிறதில்ல. சரிங்களா? அதுவும் ஒரு சில குறிப்பிட்ட பாடங்களில் சொல்லணும்னா மட்டும்தான் கொஞ்சம் மூவ்மெண்ட்ஸ் இருக்குமே தவிர, உதாரணத்துக்கு சொல்கிறேன், மேக்ஸில் கொஞ்சம் மூவ்மெண்ட்ஸ் இருக்கும். மற்ற பாடங்கள்லாம் பெரிதான அளவில் மூவ்மெண்ட்டே இருக்காது. அதிகபட்சம் மூணு சதவீதத்திலிருந்து ஏழு சதவீதத்துக்குள்ளார தான் இந்த மூவ்மெண்ட்டே இருக்கும். இங்கே இருக்கிறவங்க யாராவது வேறு டிஸ்ட்ரிக்டில் போயிருக்கலாம். இங்கே புதிதாக வந்து நமக்கு வந்து காலி பணியிடம் வந்து ஏற்பட்டிருக்கும். அது மிக குறைவான அளவு தான் இருக்கும். அதனால் நம்ம அந்த வேக்கன்சி லிஸ்ட்டு ஓரளவு நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். டென்டேட்டிவாக பார்த்து, ஓ இங்கெல்லாம் வேக்கன்ட் இருக்குது, நம்ம வந்து ஒரு இருபது ஸ்கூலை சூஸ் பண்ணி வச்சுப்போம் அப்படிங்கிறத நம்மளே முடிவு பண்ணி வச்சுருக்கலாம். என்ன ஒன்றுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம அந்த எல்லா மாவட்டங்களுமே கவுன்சிலிங்கில் காயம் காமிப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா சொல்ல முடியாது. ஏன்னா ப்ரியாரிட்டி பிளாக், முன்னுரிமை வட்டாரம்னு கொடுத்து அவங்க வந்து சூஸ் பண்ணி அதெல்லாம் நிரம்பணுங்கிற அடிப்படையில் ஒரு சில மாவட்டங்களை வந்து தவிர்ப்பாங்க, காமிக்கவே மாட்டாங்க ஹோல் கவுன்சிலிங் முடிகிற வரைக்குமே. அது கூட அது மாதிரி நடந்திருக்கு. அதனால் நம்ம வந்து முடிவு பண்ணவே முடியாது. இப்போ தான் இதுதான் நம்ம டிஸ்ட்ரிக்டில் வந்து நமக்கு காமிக்கும் காமிப்பாங்க அப்படிங்கிறது கிடையாது. எல்லா மாவட்டங்களுமே காமிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இருந்தும் கூட ஒரு சில மாவட்டங்களை வந்து அவங்க தவிர்ப்பாங்க. சரிங்களா? காரணம், ஒரு சில மாவட்டங்களில் மிக அதிகமான அளவு காலி இடங்கள் இருக்கிறதால அந்த மாவட்டங்கள்லாம் ஃபில் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சில மாவட்டங்களை வந்து தவிர்ப்பாங்க. குறைவான அளவு காலி இடங்கள் உள்ள மாவட்டங்களை கூட அவங்க வந்து காமிக்காததுக்கு பாசிபிலிட்டி அதிகமாக இருக்குது. அதே போல் நம்ம மாவட்டத்தில் உள்ளவங்க மட்டும்தான் நமக்கு போட்டி அப்படிங்கிறதுலாம் கிடையாது. இது வந்து ஸ்டேட் வைஸ் ரேங்க் அடிப்படையில் நமக்கு வந்து கவுன்சிலிங், அப்பாயின்மெண்ட் கவுன்சிலிங் வந்து நடக்கும். அதனால் யார் வேணாலும் எங்கே வேணாலும் சூஸ் பண்ணலாம். சரிங்களா? அதே போல் இப்போ நம்ம நினச்சிட்ருப்போம், சரி நம்ம ஒரு பிளேஸ் எடுக்கலான்னு. நம்ம அருகாமையில் உள்ள மாவட்டத்தில் ஒருத்தவங்க இருப்பாங்க நமக்கு முன்னாடி. அவங்க அவங்க மாவட்டத்தில் வந்து பிளேஸ் இல்லைன்னா சரி அருகாமையில் இருக்கிற இந்த மாவட்டத்தில் நம்ம ஒரு பள்ளியை தேர்ந்தெடுக்கலாம்னு சொல்லி அவங்க தேர்ந்தெடுக்கலாம். அதனால் இப்போ வந்து நம்ம ஒரு தோராயமாக நம்ம வந்து இந்த ஸ்கூல் எடுக்கலாம் அப்படிங்கிறதுல ஒரு பத்து ஸ்கூல் வந்து எல்லாருமே பார்த்து வச்சுக்கலாம். ஏன்னா முழுமையாக வந்து நமக்கு எப்போ தெரியும் அப்படின்னா மாவட்டம் விட்டு மாவட்டம் மாறுதல் முடிந்த பிறகு காலி இடங்கள் தெரியும். அப்போ இந்த வேக்கன்சி லிஸ்ட்டில் ஒரு சிறிய மாற்றம் தான் இருக்கும். அதே போல் அப்பாயின்மெண்ட் கவுன்சிலிங் அன்னைக்கு நம்மளுக்கு வந்து டிஸ்பிளேவில் எல்லாமே ஒட்டியிருப்பாங்க, பார்த்துக்கலாம். நம்ம வந்து எங்கெங்கே என்னென்ன காட்டுறாங்களோ அந்த பள்ளிகள்லேருந்து தான் ஒரு பள்ளியை வந்து நம்ம தேர்வு செய்ய முடியும். அங்கே நமக்கு வந்து அப்பாயின்மெண்ட் கவுன்சிலிங் அன்னைக்கு வெளியில் வந்து லிஸ்ட்டு ஒட்டியிருப்பாங்க. அதில் பார்த்து அங்கே இருக்கக்கூடியதில் ஏதோ ஒரு பள்ளியை வந்து நம்ம தேர்வு செய்ய முடியும். நம்ம முன்கூட்டியே பிளான் பண்ணிக்கலாம். அதுக்கு தான் இந்த வேக்கன்சி லிஸ்ட் வந்து உங்களுக்கு உதவியாக இருக்கும். இந்த மாவட்டம் விட்டு மாவட்டம் மாறுதெல்லாம் முடிந்த பிறகு கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு அந்த வாட்ஸ்அப் குரூப்லேயே அந்த வேக்கன்சி எனக்கு கிடைச்சதுன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ இருக்குது எல்லாமே அந்த வித்தின் டிஸ்ட்ரிக்ட் முடிஞ்ச பிறகு எல்லாருமே அது வாட்ஸ்அப் குரூப்லேயே வேகமாக பரவிடுச்சு அந்த நியூஸ்லாம். சரிங்களா? கிடைச்சதுன்னா கண்டிப்பாக பதிவிடுறோம். அப்படி இல்லைனாலும் கூட மற்ற ஆசிரியர்களுமே அவங்க மாவட்டத்தில் கிடைச்சா கூட பதிவிட்டுருவாங்க. சரிங்களா? எல்லாமே அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அந்த வாட்ஸ்அப் குரூப்பை வந்து பயன்படுத்திக்கிங்க. அடுத்தது பார்த்தோம்னா இந்த டிபார்ட்மெண்ட்டில் நிறைய பேர் வந்து டவுட் கேட்குறாங்க. டிஎஸ்சி, டிஎஸ்சின்னா department of school education, D S C டிஎம்எஸ்னா department of school எஜுகேஷனில் district model school, அவங்க அதுவுமே வந்து நமக்கு பள்ளிக்கல்வித்துறை கட்டுப்பாட்டில் தான் அந்த பள்ளிகளுமே இயங்கிட்டு வருது. இப்போ நமக்கு செலெக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க டிஎஸ்சி டிஎம்எஸ் அப்படின்னா நீங்கள் டிஸ்ட்ரிக்ட் மாடல் ஸ்கூலில் இருக்கக்கூடிய காலியிடங்களில் ஏதோ ஒரு ஸ்கூலை வந்து நமக்கு உங்களுக்கு எது ஃபேவராக இருக்கோ அந்த ஸ்கூலை வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். சரி, எங்கே வேக்கன்ட் இருக்குன்னு கேட்டிங்கன்னா இருக்கக்கூடிய எங்கேயுமே வந்து நிறைய இன்னும் எல்லாம் டெப்டேஷனில் தான் ஆசிரியர்கள் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதாவது மாற்று பணியில் இப்போ வேறொரு பள்ளியில் பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய பட்டதாரி ஆசிரியர்கள் தான் அங்கே டிஸ்ட்ரிக்ட் மாடல் ஸ்கூலில் மாற்று பணியாக அங்கே வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. சரிங்களா? இப்போ நீங்கள் வந்து எல்லாருமே எல்லா வேகன்சியுமே உங்களுக்கு வந்து காமிக்க போகிறீங்க. யாருமே இன்னும் அங்கே இருக்கிறவங்கள பர்மனெண்ட்டாக வந்து அவங்க ஒரு டெப்டேஷனில் தான் இது வரைக்கும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ஏற்கனவே பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய பள்ளியுமே காலி இடங்களாக இது வரைக்கும் அறிவிக்கல. சரிங்களா? அதனால் எங்கெங்கெல்லாம் ஸ்கூல் இருப்போ நான் சார்ந்த மாவட்டம், எங்கள் மாவட்டத்தில் எல்லா வேக்கண்ட் எங்கேயுமே வந்து ஒரு எல்லாருமே டெப்டேஷனில் தான் டீச்சர்ஸ் வந்து டிஸ்ட்ரிக்ட் மாடல் ஸ்கூலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. சரிங்களா? எல்லா வேக்கண்ட்டுமே அவங்களுக்கு வந்து காட்டுவாங்க. அதனால் டிஸ்ட்ரிக்ட் மாடல் ஸ்கூல்னால் நீங்கள் அந்த ஸ்கூலில் ஏதோ கவுன்சிலிங்கில் எந்த பள்ளி உங்களுக்கு வந்து ஃபேவராக இருக்கோ அந்த பள்ளியை வந்து தேர்வு செஞ்சுக்க முடியும். மற்ற பள்ளிகளை வந்து நீங்கள் தேர்வு செய்ய முடியாது. அதே போல் டிப் டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஸ்கூல் எஜுகேஷன்னா உங்களுக்கு பள்ளிக்கல்வித்துறை கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய அரசு உயர்நிலைப் பள்ளிகள், மேல்நிலைப் பள்ளிகள், நகராட்சி பள்ளிகள் எல்லா பள்ளிகளுமே உங்களுக்கு வந்து காமிப்பாங்க. நமக்கு எங்கே காமிக்கிறதுல உங்களுக்கு எது ஃபேவரான பிளேஸோ நீங்கள் வந்து உங்கள் டேர்ன் வரப்போ, இப்போ என் டேர்ன் வரப்போ என் நம்பர் கூப்பிடும்போது எனக்கு எங்கெங்கெல்லாம் வேக்கன்ட் இருக்கோ எனக்கு பிடித்த இடத்த வந்து நான் தேர்வு செஞ்சுக்கலாம். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா சென்னை கார்பரேஷன். சென்னை கார்பரேஷன்னா உங்களுக்கு வந்து முழுக்க முழுக்க நீங்கள் சென்னை கார்பரேஷன் உங்களுக்கு தனியாக இன்ஃபர்மேஷன் வந்து கொடுப்பாங்க. நீங்கள் அங்கே கவுன்சிலிங் பண்ணி அதில் சென்னை கார்பரேஷன் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பள்ளிகளில் நம்ம வந்து தேர்வு செஞ்சுக்கலாம். அதே போல் ஆதி திராவிடர் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்னா அதுவும் தனியாக தான் உங்களுக்கு வந்து நடக்கும். ஐஏடிஎஸ் எல்லாமே இது வந்து செப்பரேட்டாக இருக்கிறது. அதே போல் அடுத்து department of elementary education D E E அப்படின்னு இருக்கும். எலிமெண்ட்ரி எஜுகேஷன்னா உங்களுக்கே தெரியும், மிடில் ஸ்கூல் வந்து எலிமெண்ட்ரி எஜுகேஷன் கட்டுப்பாட்டில் இருக்கும். மிடில் ஸ்கூல் பிடி.
சரிங்களா? இது வந்து நான் டீட்டெயிலாக இப்போ வந்து இந்த டைமில் சொல்லக்கூடாது ஒன்றுக்கும். ஏன்னா நிறைய பேர் இப்போவே கேட்குறாங்க, நாங்கள் ட்ரான்ஸ்ஃபர் வாங்க முடியுமா? முதல்ல வந்து ஜாயின் பண்ணி உங்களுக்கு எந்த டிபார்ட்மெண்ட் வந்து அலாட்மெண்ட் கொடுத்துருக்காங்களோ ஒன்ஸ் நீங்கள் நல்லபடியாக அப்பாயின்மெண்ட் கவுன்சிலிங் முடிந்து ஜாயின் பண்ணுங்கள். இப்போ வந்து நான் அந்த டீட்டெயிலாம் இப்போ அதை பற்றி யோசிக்க வேணாம். நம்மளாம் ஜாயின் பண்ண பிறகு நிறைய வழிகள் இருக்குது. கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு என்னால் முடிஞ்ச சப்போர்ட் வந்து கண்டிப்பாக கொடுப்பேன். இப்போ வேறு எதை பற்றியும் யோசிக்காதீங்க. சென்னை கார்பரேஷன் நீங்கள் அந்த பள்ளிகளை மட்டும்தான் தேர்வு செய்ய முடியும். அதே போல் ஆதி திராவிடர் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட் நீங்கள் அந்த பள்ளிகளை மட்டும்தான் நீங்கள் வந்து தேர்வு செய்ய முடியும். சரிங்களா? இப்போ நம்மளுக்கு எப்படி வந்து இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பள்ளிக்கல்வித்துறையில் ப்ரெஸ் நியூஸ் வந்து வரும், எலிமெண்ட்ரி எஜுகேஷன் கொடுப்பாங்க. இப்போ பள்ளிக்கல்வித்துறையும் எலிமெண்ட்ரி எஜுகேஷனும் வெவ்வேறு இடங்களில் நடக்கும். அதாவது ஒரே நாளில் ரெண்டு பேர் கவுன்சிலிங் வந்து கண்டிப்பாக கண்டக்ட் பண்ணுவாங்க. ஒரே நாளில் தான் இருக்கும். ஜாயினிங் டேட்டும் சேமாக இருக்கும். பட் ஆனால் சென்னை கார்பரேஷன்லாம் உங்களுக்கு செப்பரேட்டாக அங்கேருந்து உங்களுக்கு ஃபோன் கால் மூலிமா அழைப்பு வரும். இல்லைன்னா வீட்டுக்கு லெட்டர் அனுப்புவாங்க. நீங்களும் கூட தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். அதே போல் ஆதி திராவிடர் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டும் உங்களுக்கு செப்பரேட்டாக மீதி மீதி இருக்கக்கூடிய நலத்துறை பள்ளிகள்லாம் உங்களுக்கு தனியாகவே உங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க. யார் யாரெல்லாம் டிஆர்பி வந்து இப்போ முடிஞ்சதுக்கப்புறம் ஃபைனல் ப்ரொவிஷன் லிஸ்ட்டு விடும்போது கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து ஃபார்வர்ட் பண்ணுவாங்க. ஃபார்வர்ட் பண்ண பிறகு தான் அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு உங்களுடைய பெயர் பட்டியல் போய் வந்து சேரும். அதன் பிறகு தான் அவங்க வந்து நடவடிக்கை எடுக்க ஆரம்பிப்பாங்க. சரிங்களா? இதுதான் வந்து ப்ராசஸ். அதனால் நீங்கள் வந்து இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து எல்லாருமே ஜாயின் லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் வந்து அந்த வாட்ஸ்அப் குரூப்பை வந்து பயன்படுத்திக்கிங்க. நமக்கு வந்து கண்டிப்பாக விரைந்து நடவடிக்கை எடுக்கணும், அப்பாயின்மெண்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் கோரிக்கை வந்து வச்சுருக்காங்க. இப்போ நிச்சயமாக அது இன்னும் ஒரு ஓரிரு வாரத்தில் வந்து முடிஞ்சிடும். எல்லா ப்ராசஸுமே இன்னும் அதிகபட்சம் இரண்டு வாரங்களுக்குள்ளார முடிவடைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மீண்டும் ஒரு முறை இந்த ப்ரொஃபஷனல் லிஸ்ட்டில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஆசிரியர் சகோதர சகோதரிகளுக்கு கல்விக்கண் சேனல் சார்பாகவும் என் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.